ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to D Trading Class, the Stock Market Institute. So இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாபிக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது ஸ்டாக் மார்க்கெட் ராசி பலன், அப்படி இல்லைன்னா பங்குச்சந்தை ராசி பலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது சீரீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். So ahead of new year, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வருது இல்லையா? ஸோ அதாவது உங்களுக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு பார்க்குறீங்க. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி வந்து happy new year to all. So ஒரு ப்ராஃபிட்டபுளான நியூ இயர் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த நியூ இயரில் ஒரு புது சீரியஸ் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மண்டே அண்ட் ஃப்ரைடே வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த நியூ இயர் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட்ன்றதுனால நான் இன்னைக்கு வெட்னஸ்டே போடுறேன். இனிமேல் ரெகுலராக சண்டே மார்னிங் வந்து உங்களுக்கு புதுசாக வந்து வீடியோ பிஞ்ச் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்தந்த வீக்குக்கான ஸ்டாக்ஸ் எப்படி இருக்கும், என்ன ஸ்டாக்ஸ் பொட்டன்ஷியலாக இருக்கும் அப்படின்றது, அதே மாதிரி மார்க்கெட்டோட அனாலிசிஸ் அப்படின்ற ஒரு பங்குச்சந்தை ராசி பலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் ரெகுலராக. ஓகே, ஸோ இதில் நம்ம எதை பற்றி பேசுவோம் அப்படின்னா, அந்த வீக்குக்கு ஸ்டாக்ஸ் என்னென்ன ஸ்டாக்ஸ் நம்ம பார்க்கலாம், கன்சிடர் பண்ணலாம், அதே மாதிரி அந்த வீக்குக்கு இண்டெக்ஸ் எப்படி மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றத எல்லாமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஹேஸ் ஏ ஹெட் ஸ்டார்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இந்த இயர்க்கான இண்டெக்ஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி என்னென்ன ஸ்டாக்ஸ் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ட்ரேடிங் ரிலேட்டடாகவும் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாகவும் ஃபினான்ஷியல் கண்டென்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் ரெகுலராக பண்ணுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸோட லெவல் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டாக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இண்டெக்ஸ் லெவலை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு லாஸ்ட் லைக் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஜோன்ல இருந்திருக்கு. Twenty one thousand seven series அந்த ரேஞ்சில் இருந்த இண்டெக்ஸ் வந்து இப்போ லைக் ஒரு ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையாக டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் போயிட்டு இப்போ ஃபால் ஆயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா as per the candle sticks வந்து உங்களுக்கு இது இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கும். எக்ஸ்பெக்டிங் வந்து ஒன்ஸ் இந்த இண்டெக்ஸ் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் திரும்பவும் twenty three thousand three hundred இந்த ரேஞ்சை பிரேக் ஆச்சு அப்படின்னா, ஸோ ஃபர்தராக twenty one thousand eight hundred ரேஞ்சில் திருப்பி சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சப்போர்ட் எடுக்குன்னா அப்போ அது ஒரு கண்டிப்பாக ஃபால் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போது உங்களுக்கு இது வந்து மந்த்லி டைம் ஃப்ரேமு. ஸோ ஸ்லோவாக தான் வரும், உங்களுக்கு உடனே பெரிய ஃபால் இருக்காது, பட் ஸ்லோவாக இருக்கும். லைக் மேஜர் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஃபர்ஸ்ட் இமீடியட்டாக பிப்ரவரியில் we have இது இருக்குது, அதாவது பட்ஜெட் மீட்டிங் இருக்குது. ஸோ அதோடைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஸோ கண்டிப்பாக இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் இந்த ஜோனில் நிஃப்டி வரும். இதையும் பிரேக் ஆகுனா அடுத்தது டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் நமக்கு. ஓகே, ஸோ இந்த twenty one thousand three hundred zone வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இதிலிருந்து உங்களுக்கு திருப்பி இண்டெக்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகுது அப்படின்னா, ஸோ மேஜராக உங்களுக்கு வந்து இண்டெக்ஸ் வர ஜோன் பெரிய ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறது இந்தந்த ஜோன்ஸ்லாம் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். Twenty four thousand four seventy nine, then twenty four thousand seven hundred, then followed by twenty four thousand, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கிரீன் ஜோனை இண்டெக்ஸ் தாண்டினாதான் ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஒரு ப்ராப்பரான க்ளோசிங் இருக்கணும். அந்த கிரீன் ஜோனை கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்கும் இண்டெக்ஸில். ஸோ இதை பிரேக் பண்ண பட்சத்தில் இந்த ஜோனில் வரணும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டஃப்பான ஜோனு இண்டெக்ஸை பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? ஸோ லைக் மார்க்கெட் சப்போர்ட் பண்ணணும், வேற குளோபல் எக்கனாமிக் டேட்டா சப்போர்ட் பண்ணணும். லைக் இப்போதைக்கு அந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிஃப்டி வந்து ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் இருக்கும். பட் அது வரலும் சோஃபார் இப்போ வரலும் பார்த்தீங்கன்னா ஒரு range bound to negative trend தான் இப்போதைக்கு வந்து நிஃப்டியில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ லைக் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சார் கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேணாம். அதே மாதிரி என்ன கேட்டிங்கன்னா இந்த வருஷம் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இயர் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஸோ ஏன்னா நல்ல நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கம்மி ப்ரைஸில் கிடைக்குது. அதாவது ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி நீங்கள் வாங்கலைன்னா கூட இப்போ வாங்கலாம், அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகுது புது ஃப்ரெஷ் இன்வெஸ்டர்ஸ்க்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து you can do consider. ஓகேவா? ரைட். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆஃபர் அனௌன்ஸ்மெண்ட். ஓகே, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டோடைய கிளாஸ் ப்ளஸ் ஆப், அதாவது வந்து டி ட்ரேடர் அப்படின்னு ஒரு ஆப் வந்து ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? டி ட்ரேடர் அந்த ஆப் பேர். ஓகே, ஸோ இதில் கம்ப்ளீட் ட்ரேடிங் கோர்ஸ் உங்களுக்கு அவைலபிள். சரியா? இந்த ட்ரேடிங் கோர்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா பேசிக்காக ஸ்டாக் மார்க்கெட்டோடைய fundamentals, technical, then price action trading, candlesticks, option trading, option buying, selling strategies. Okay, so என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கம்ப்ளீட் கோர்ஸு ஒரு கிளாஸ் ரூம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கோர்ஸு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் ஆஃபரில் பண்ணுறோம், ஒன்லி ஃபார் நியூ இயர். இந்த ஆஃபர் வந்து up to Jan thirty first வரலும் தான் அவைலபிளாக இருக்குது, twenty twenty five. Okay, so நீங்கள் இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு நியூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு ஒரு கூப்பன் கோட் இருக்கு. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆப்போடைய லிங்க்கும் கூப்பன் கோடும் தரேன். ஓகே, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்து கோர்ஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த ஆப்போடைய வேலிடிட்டி ஒன் இயர். நீங்கள் த்ரூ அவுட் ஒன் இயர் இந்த கோர்ஸை கம்ப்ளீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது இல்லாமல் ஒரு அப்ளிகேஷன், அதாவது நம்மளுடைய பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கோம் ஐஐஎஃப்எல்ல, அந்த அப்ளிகேஷனை நீங்கள் எப்படி ஒரு யூஸ் பண்ணுறது, ஃபார் பை பண்ணுறதோ சேல் பண்ணுறதோ எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு then you can do start your trading. ஓகேவா? சரி, எதுக்காக இதை ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக மஸ்ட்டு. இது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது உங்களுடைய ட்ரேடை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், இப்போ நம்ம ஸ்டாக்ஸ்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து நான் டு பி நம்மளுடைய தம்ப்நெயிலுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும்னா எந்தெந்த ஸ்டாக்ஸ்க்கு ராஜயோகம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னுடைய லிஸ்ட்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசி லிமிடெட். ஓகே, ஸோ என்னுடைய லிஸ்ட்ல இருக்கிற ஐடிசி லிமிடெட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டர்ல இருக்கிற ஒரு ஸ்டாக். எஃப்எம்சிஜி அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். Okay, so fast moving consumer goods. I T C வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டாக்கு. அதே மாதிரி டிமெர்ஜர் பிளான் வச்சிருக்கிறாங்க. நல்ல எஃபெக்டிவான ஸ்டாக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சாலிட் ஒரு கவர்மெண்ட் செக்டர் ஸ்டாக் மாதிரின்னு வச்சுங்களேன். ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லோ கிரியேட் பண்ணி அடுத்து ஒரு லைக் ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணிருக்கு இன் மந்த்லி டைம் ஃப்ரேம். அப்போ இந்த ஸ்டாக்கோடைய ஆல் டைம் ஹைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி எயிட் இருக்கு. இப்போ கரண்டாக ஃபோர் செவன்ட்டி செவன். ஸோ நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் யாராவது ஃபோர் ஃபிஃப்டியில் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இப்போ திருப்பி கிடைச்சா என்ட்ரி பண்ணுங்க. பட் இந்த ஸ்டாக்கோடைய என்னுடைய டார்கெட் வந்து ஸோ கம்மிங் இயருக்கு five five fifty to six hundred வந்து என்னுடைய டார்கெட். ஸோ என்ன ஏன் நீங்கள் இவ்வளோ பெரிய ஸ்டாக் சொல்கிறீங்க, வெறும் சின்ன டார்கெட் தான் சொல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த ஸ்டாக் வந்து ஜான்வரியில் எவ்வளோ ப்ரைஸில் இருந்திருக்குன்னு பாருங்கள். ஃபோர் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கு. Four forty to four forty five இந்த ரேஞ்சில் இருக்குது. இதோட ஹை வந்து ஃபைவ் டுவெண்ட்டி எயிட், அவ்வளோதான். ஸோ ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் தான் ஒரு வருஷத்துக்கே மூவ் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். பட் ஸ்லோ அண்ட் ஸ்டடி. எவ் மார்க்கெட் வந்து மூவாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே ஃபால் ஆயிருக்கு. பட் இந்த ஸ்டாக் ரொம்ப கூலாக இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு இருபது பாயிண்ட்ல இருபது ஒரு மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஐம்பது பாயிண்ட்டுக்கு மேலே மூவ் டவுன் ஆகாது. ஈவன் வந்து நிஃப்டி இண்டெக்ஸ் பண்ணுறபடி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாக்கு. ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ். ஸோ டாடா மோட்டார்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய ஃபால், பெரிய ஃபால்னா உங்களுக்கு வந்து ஜான்வரியில் இருந்த லோ பிரேக் பண்ணி கீழே வந்திருக்கு. ஸோ இது வந்து அகைன் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி டாடா மோட்டார்ஸ்ன்றது. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா லைக் இருக்கிற ஆட்டோமொபைல் செக்டர்லேயே சூப்பரான ஒரு ஸ்டாக்கு. நிறைய இ வெஹிக்கிள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ என்டர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஃபால் இருக்கு. ஸோ அடுத்த ரிவர்சல் ஜோன், அதாவது இதுதான் நம்மளுடைய ரிவர்சல் ஜோன். நீங்கள் ஃப்ரெஷ் இன்வெஸ்டராக இருந்தால் இந்த செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் உங்களுக்கு இந்த ஸ்டாக் கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணணும்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வந்தால் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோடைய டார்கெட் அகைன் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னோட லிஸ்ட்டில் இருக்கிறது ரிலையன்ஸ். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து எவ்வளோதான் மற்ற கம்பெனி பெரிய பெரிய லைக் பில்லியனர்ஸ்க்கு த்ரெட்டோ ப்ராப்ளம் வந்தால் கூட, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா very very strong in in industries. ஏன்னா apart from oil and gas நிறைய இண்டஸ்ட்ரீஸில் இவங்க வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்காங்க. ஸோ ஒரு லாங் டேர்முக்கு வந்து ஒரு சூப்பரான ஸ்டாக்கு. ரீசெண்டாக இந்த ஸ்டாக் ஸ்பிளிட் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ண போறீங்க அப்படின்னா ஸோ இங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறது இந்த ஜோன், அதாவது தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் ஜோன் அங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணலாம். அதர்வைஸ் தௌசண்ட் ஜோனில் கிடைச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கை ஆட் பண்ணலாம். ஸோ லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போனஸ், நிறைய ஸ்டாக் வந்து போனஸ் கொடுத்துருக்குறாங்க, டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஜோனில் வரும்போது நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக்குடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்ஸ் இந்த ஜோனை, அதாவது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஜோனை பிரேக் ஆகும் பட்சத்தில் ஸோ உங்களுக்கு இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஜோன் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டாக் வரும். ஸோ ஒரு டீசெண்டான ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஓகே, then next வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது விப்ரோ. இருக்கிற ஐடி செக்டார்லேயே ரொம்ப சீப்பான கம்மியான ப்ரைஸ்ல இருக்கிற ஒரு ஸ்டாக் தான் வந்து விப்ரோ. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஆக்சுவலாக ஒரு like similar kind of break அவுட்ல இருக்கு. பட் ஸ்டில் இந்த ஸ்டாக் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுனால ஸோ ஃபர்தராக வந்து இந்த ஸ்டாக் நீங்கள் என்ட்ரி பண்ணணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் இப்போ என்ட்ரி பண்ணுறீங்க அப்படின்னா you can wait. Like இந்த ஸ்டாக்கோடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய இமீடியட் டார்கெட்டாக வந்து த்ரீ செவன்ட்டி ஒன். ஏன்னா இந்த ஸ்டாக் ஸ்பிளிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆல் டைம் ஹை ஜோன், அதாவது த்ரீ சிக்ஸ்டி நைனை பிரேக் ஆகும் பட்சத்தில் you can see four almost ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்சைட் பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு ஸ்டாக் தான் இந்த விப்ரோ. ஓகே, ஸோ மற்ற ஐடி செக்டர் ஸ்டாக்கோடையும் even in terms of sales, in terms of market capital ஒரு நல்ல ஸ்டாக்கு. ஓகே, ஸோ ரொம்ப ஒரு லோ வேல்யூடாக இருக்குது, அண்டர் வேல்யூடாக இருக்கிற ஸ்டாக் அப்படின்றதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாம். ஈவன் லைக் ரெகுலராக டிவிடெண்ட் பே பண்ணுற கம்பெனி கூட. ஓகேவா? ஸோ ஃபைனலாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிற அடுத்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா I D F C first bank. So I D F C first பேங்க்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இனிமே பெர்ஃபார்ம் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா லைக் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கை பொறுத்தவரையிலும் எக்ஸாக்டாக சொன்னோம் அப்படின்னா ஒரு நல்ல மார்க்கெட் கேபிட்டல் இருக்கிற ஒரு கம்பெனி மற்ற ஸ்டாக்ஸை கம்பேர் பண்ணும்போது லைக் ஸ்டாக்ஸ் லைக் ப்ரைவேட் செக்டாரில் லைக் இதுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஈவன் ஜான்லேருந்து வந்து கம்ப்ளீட்டாக ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஜோன் உங்களுக்கு அந்த சப்போர்ட் ஜோன்லேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த எயிட்டி ரீஜனில் கிராஸ் பண்ணுது அப்படின்னா, ஸோ ஒன்ஸ் இந்த ஸ்டாக் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு மற்ற ஸ்டாக் கம்பேர் பண்ணும்போது இதில் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கம்மியாகவே கொடுங்க. Because banking செக்டரை பொறுத்தவரை இதோட இன்னும் நல்ல நல்ல ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது. பட் நான் வந்து ரொம்ப கம்மியான லைக் ப்ரைஸில் இருக்கும், ஒரு அட்ராக்டிவாக இருக்குன்றதுக்காக இது நம்ம எடுத்திருக்கிறேன். ஓகே, ஸோ இதுக்கு பதிலாக you can do consider Union Bank. Okay, Union Bank or Canara Bank நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஓகே, ஸோ கனரா பேங்க் ஸ்டாக்கை பொறுத்தவரையிலும் it's a super stock. நல்ல லைக் ஒரு நிமிஷம் இருங்க, காமிச்சிடுறேன் அதையும். ஓகே, ஸோ கனரா பேங்க் கனரா பேங்க்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம் லைக் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக. அகைன் நைன்டி நைன் ருபீஸில் அது அதோடய சீப்பாக இருக்கும் உங்களுக்கு அந்த ஐடிஎஃப்சின்றது. பட் you can consider, ரெண்டுத்துமே நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். Okay, so this is what guys, like new இயரை பொறுத்தவரையிலும் அது கம்மிங் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு ஒரு சேலஞ்சிங்காக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஓகே, ஸோ நிறைய லார்ஜ் சைஸ் ரிவர்ஷன் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து நிறைய வந்து ரீஃபார்ம் பண்ணியிருக்காங்க செபியில். அப்போது நம்ம என்ட்ரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சேஃபாக என்ட்ரி பண்ணணும். உங்களுடைய பொசிஷன் சைஸை கம்மி பண்ணிங்க, உங்கள் டார்கெட்ஸை கம்மி பண்ணிங்க. ஓகே, ஸோ நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணுறேன், எனக்கு மாதம் டெய்லி ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்லாம் நிறைய பேர் ஈவன் நம்ம கிளாஸ்க்கு என்கொயரி பண்ணுறவங்களே அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ப்ராப்பராக உங்களுடைய ஃபிக்ஸடு டார்கெட் வச்சு ரன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரேடிங்கில் ஏர்ன் பண்ண முடியும், அதில் நோ டவுட். சரியா? ஸோ ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங் டேர்மாக சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னா you can see like உங்கள் ட்ரேடிங்கை பிஸ்னஸாக பாருங்கள், கேம்பிளிங்காக பார்க்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இது என்னுடைய kind request. So again disclaimer, இந்த லைக் ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே ஃபார் எஜுகேஷன் பர்பஸ். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னா you can do consult your financial advisor and you can start investing. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு வீடியோவோட வரேன். Okay, thank you friends, thank you, bye.